பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
இந்த 3 கோவில் தான் இங்கே அப்படியே பக்கத்தில் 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 இருக்கு. நீங்கள் ஒரு கோவில் பண்ணீங்கன்னா அங்கே நடந்து போயிடலாம். ஒரு 5 நிமிஷத்துல அடுத்த கோவில், அதுக்கும் 5 நிமிஷத்துல அடுத்த கோவில். இந்த 3 கோவில் வந்து ஆக்சுவலாக முன்னாடி நாளில் வந்து டிஃப்ரெண்ட் இடத்துல இருந்ததான். 3 வேற வேற இடம். ஏன்னா எங்கெங்க சண்டை போட்டாலோ எந்தெந்த இடத்துல அவனை வதைச்சாலோ அந்தந்த இடத்துல கோவில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த நாயக்கர் மன்னனோட காலத்துல, நாயக்கர் மன்னன் காலத்துல தான் அவன் இது போல எல்லா இடமும் எல்லா கோயிலும் ஒரே இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் 3 சுவாமியும் எடுத்துட்டு வந்து 3 பெருமாளையும் ஒரே இடத்துல ஸ்தாபிச்சு அவன் 3 பக்கத்து பக்கத்து கோவிலா பண்ணான். ஸோ நமக்கு ரொம்ப சௌகரியமா போயிடும், நம்ம பக்கத்துல பக்கத்துல 3 கோயிலுமே பார்த்துடலாம். இது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்து வந்து நான் சொன்ன மாதிரி தஞ்சை மாமணி கோவில் அப்படின்பா. அங்க இருக்கிற மூலவர் பேர் வந்து நீலமேக பெருமாள் அப்படிம்பா. நீலமேக பெருமாள்னு நமக்கு இன்னொரு இடத்துல இருக்கார், திருக்கண்ணபுரத்துலையும் உங்களுக்கு தெரியும் நீலமேக பெருமாள் அப்படின்பா. அங்க வந்து இவர் பேர் தான் சௌரிராஜ பெருமாள், நீலமேக பெருமாள் தான் மூலவர் பேர். ஸோ இங்கேயும் பெருமாள் பேர் நீலமேக பெருமாள், கிழக்கு நோக்கி வீற்றிருந்த திருக்கோலத்துல இருக்கார். தாயார் பேர் செங்கமல வள்ளி தாயார் அப்படின்னு பேரு. தீர்த்தம் வந்து கன்னிகா புஷ்கரணி, வெண்ணார வந்து அப்படி சொல்லுவா. விமானம் சௌந்தர்ய விமானம். காட்சி கண்டவா வந்து பராசரமுனி, அவருக்கு அதனை வந்தார் இல்லையா, பராசரமுனி காட்சி கண்டார். அடுத்த பெருமாள் வந்து நீங்க தஞ்சையாளி சொன்னேன் இல்லையா, தஞ்சையாளி வந்து அவர் மூலவர் வந்து நரசிம்மர். அவரு கிழக்கு நோக்கி வீட்டிலிருந்து கோலம் பிரம்மாண்டமா இருப்பார். அவர் இந்த என்ன சொல்றது வர்ண கலாபத்துல இருப்பார் அவர், அந்த நரசிம்மர். அந்த அவரோட தாயார் பேர் வந்து தஞ்சை நாயகி அப்படின்னு பேரு. தீர்த்தம் வந்து சூரிய புஷ்கரணி. விமானம் வந்து வேத சுந்தர விமானம் அப்படின்பா. அங்க காட்சி கண்டவ வந்து மார்க்கண்டேய மகரிஷி வந்து அங்க காட்சி கண்டிருக்கார். மூணாவது வந்து மணிக்குன்ற பெருமாள் இல்லையா, மணிக்குன்றம்ல வந்து மூலவர் பேர் மணிக்குன்ற பெருமாள். அவரு கிழக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்துல இருக்கார். தாயார் பேர் அம்புஜவல்லி தாயார்னு பேரு. தீர்த்தம் ஸ்ரீராம தீர்த்தம். விமானம் மணிக்கூட விமானம் அப்படின்பா. அங்கேயும் காட்சி கண்டவா வந்து மார்க்கண்டேய மகரிஷி. ஸோ இவா 3 பேரும் இங்க இருக்காங்க. இந்த 3 பேர் இங்க பெருமாள் எழுந்தருளின உடனே என்ன பண்ணாரா, குபேரன் என்ன பண்ணாரா, விஸ்வகர்மாவை கூப்பிட்டு, அவர் தேவ சிற்பி இல்லையா, விஸ்வகர்மா கூப்பிட்டு இங்க ஒரு பெரிய நகர நிர்மாணம் பண்ண சொன்னாராம். அந்த நகர நிர்மாணம் பண்றது வந்து கருடன் பறப்பது போல ஒரு நிர்மாணம் பண்ண. ஏன்னா முதல் முதல்ல கருடனை தான் அனுப்பிச்சார் பெருமாள். அனுப்பிச்சு அவன் எல்லா அசுரரையும் அந்த கருடன் தான் தீர்த்து கட்டினார். அதுக்கப்புறம் பெருமாள் கடைசியா இந்த 3 பேருக்கு இது என்ன சொல்றது, அவரோட லீலை தானே. இவ 3 பேருக்கு இவ அந்த வரன் கேட்டு தஞ்சை ஆளியா ஆகணும், அது தஞ்சையா ஆகணுங்கிறதுக்காக வந்து அவ 3 பேரையும் அவர் வதைச்சார் இல்லையா. அதனால அந்த இடத்த வந்து அப்படியே கருடன் பறப்பது போல இந்த நகரை சிருஷ்டித்தானா. அதனால ஒரு இடம் இது சொல்லுவா, இந்த ஊர்ல வந்து இந்த கருடனோட சக்தி வந்து நிறைய இருக்கிற மாதிரியும் கருடன் வந்து இந்த நகரத்தை வந்து பாதுகாப்பதாக சொல்லுவா. அதனால கருடன் பறக்கிறதுனால இந்த ஊர்ல வந்து பாம்பு கடிச்சு யாரும் செத்து போக மாட்டா அப்படின்னு சொல்லுவா. இது ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு விசேஷம். இது வந்து கருடனால இது ஒண்ணு. ஸோ இந்த நீலமேகம், மணிக்குன்றன், வீரசிங்க பெருமாள் இவா 3 பேருமே வந்து ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி இவாளோட இந்த இடத்துல பக்தர்களுக்கு அருள்றதா. இன்னும் ஒரு விசேஷம் பார்த்தீங்கன்னா, தாயார் வந்து எப்பயுமே நரசிம்மருக்கு வந்து இடது தொடையில தான் உட்காந்துருப்பான். தாயார் பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலையும், இங்க மாத்திரம் வலது தொடையில இருப்பான். அதனால இந்த வலவெந்தை அப்படிம்பா இந்த இடத்துல ஒரு விசேஷமான இது. தாயார் வந்து நரசிம்ம பெருமாளோட வலது தொடையில இருப்பான், வலவெந்தை சொல்லுவா. இது வெட்டுங்கலியன் வேல்வலியால் மந்திரத்தை தட்டி பறித்த மணங்கொல்லை அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் வந்து பகவான் கிட்ட மந்திரத்தை தட்டி பறித்த வெண்ணாற்றங்கரை தான் இந்த ஸ்தலத்துல இருக்கு அப்படின்னு சொல்லுவா. வெண்ணாறு அப்படின்னு சொல்லிட்டார். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தேத்திரத்துக்கு வந்து பராசர கஷேத்திரம், வம்புலாஞ்சோலை, அழகாபுரி, கருடாபுரி, சமீபனம், தஞ்சையாளி நகர் அப்படிங்கிற நிறைய பேரோட சொல்லுவா. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி 3 கோவிலும் ஒவ்வொரு இடத்துல இருந்துன்னு சொன்னேன் இல்லையா. நீலமேக பெருமாள் வந்து மணிமுத்தா நதிக்கு பக்கத்துல இருந்தாராம். இந்த மணிக்குன்ற பெருமாள் வந்து தஞ்சை அருகே உள்ள களிமேட்டு பகுதி அப்படிங்கிற ஒரு பகுதி இருந்தான், அங்க இருந்தாராம். நரசிங்க பெருமாள் வந்து ஸ்ரீனிவாசபுரம் சிவப்ப நாயக்கர் குளம் அருகில உள்ள சிங்கப்பெருமாள் குளத்துக்கிட்ட இருந்தாராம் அவர். அதுக்கப்புறம் தான் நான் சொன்ன மாதிரி நாயக்க மன்னர் வந்து 3 கோவிலையும் அங்கேருந்து எடுத்து ஒரே இடத்துல இங்கே அமைச்சிட்டார். நான் சொன்ன மாதிரி பரமபதத்தில் ஓடக்கூடிய விரஜா நதி தான் இங்கே வந்து அந்த அந்த அங்கே ஓடுற நதி தான் இங்கே விண்ணாரா ஓடுறது. அதனால தான் வெண்ணாறு அப்படின்னு சொல்லப்பட்டார். ஸோ இந்த 3 பேர் பாடியிருக்கா. இந்த தஞ்சையை வந்து இந்த 3 பேருமே வந்து தஞ்சையை பார்த்து அருள்றதுனால தஞ்சையை காக்கும் தெய்வம் தஞ்சை மாமணி கோவில் அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு ஒரு விசேஷம் இங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி தேசிகன் தெரியும் எல்லாருக்கும். சுவாமி தேசிகனோட குமாரன், அவர் பேர் வந்து குமார வரதாச்சாரியார் அப்படின்னு பேர். சுவாமி வந்து காஞ்சி வரதரை வேண்டி சுவாமி தேசிகனுக்கு அவரோட திருக்குமாரர் அவதரித்தார். இவரும் சுவாமி தேசிகனை போலேயே சம்ஸ்கிருதம், தமிழ் எல்லாத்துலேயும் புலமை, என்ன எக்கச்சக்கமாக எழுதியிருக்கார் நூல். இவர் வந்து எழுதினதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானே இப்போதான் தெரிஞ்சுட்டேன் ஆக்சுவலாக. இதில் வந்து இவர் யார்கிட்டன்னா இந்த மைசூர் பரகால மடம் இருக்கு இல்லையா, அதை வந்து பிரம்மபேணிக ஜீயர் அப்படிங்கிற ஒருத்தர் ஸ்தாபிச்சாராம். அவரும் இவரும் சேர்ந்து ஒன்னா படிச்சாலாம். இவர் எழுதியிருக்கிறதுலாம் பிள்ளையந்தாதி அப்படின்னு ஒன்று எழுதியிருக்கார், அதிகார சிந்தாமணி அப்படின்னு எழுதியிருக்கார், தேசிக சுவாமி தேசிக பிரபத்தி, ஸ்ரீ தேசிக பிரார்த்தனா சதகம், ஸ்ரீ தேசிக விக்கிரக தியானம், ஸ்ரீ தேசிக மங்களம், இது சான்ஸ்கிரிட்ல. ஸோ இது போல நிறைய எழுதியிருக்கார் இவர். தேசிக அப்படியே அவரோட குமாரர் வந்து அப்படியே சுவாமி பின்பற்றி அவரை போலயே ஊர் ஊரா, அந்த காலத்துலலாம் எப்படின்னா ஊர் ஊரா போவா, அவ வந்து வாதமெல்லாம் பண்ணி எல்லாரையும் ஜெயிப்பா. எல்லாம் ஆன்மீகமான வாதம் தான் இருக்கும், ஆன்மீக வாதத்துல எல்லாரையும் ஜெயிப்பா. ஸோ அதை போல ரொம்ப புலமையோட இருந்தவர் இவர். இவர் பேர் வந்து நைனாச்சாரியார் அப்படின்னு சொல்லுவார் இவர் பேரை. இவர் வந்து முக்கியமா எதுக்காக இவரை பத்தி நான் இங்க சொன்னேன் அப்படின்னா, எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும். இது போல கார்த்திகை மாசம் கார்த்திகையில தொடங்கி தை ஹஸ்தம் வரை அனத்தியன காலம் அப்படின்பா. அந்த காலத்துல வந்து ஏன் அனத்திய காலம்னா அத்தியனம் பண்ணக்கூடாது, நம்ம பிரபந்தம்லாம் வாசிக்க கூடாது அந்த சமயத்துல. கார்த்திகையிலேருந்து தை ஹஸ்தம் மட்டும். ஆனா நைனாச்சாரியார் வந்து இந்த இடத்துல தான் அவர் வந்து தேசிக பிரபந்தத்தை நாம வாசிக்கலாம் அப்படின்னு அவர் வந்து நியமிச்சது வந்து இங்க தஞ்சை இந்த கோவிலேருந்து அவர் இது போல பண்ணாராம். அதனால அந்த சமயத்துல அனத்தியன காலத்துல கூட தேசிக பிரபந்தத்தை வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ அது வந்து இங்க இருக்கிற கோவில் மூலமா தான் ஆச்சு. இன்னொன்று நான் சொன்ன மாதிரி இந்த வலைவந்தை நான் சொல்லிட்டேன். ஸோ இது போல இங்க ரொம்ப பிரபலமான இந்த தஞ்சையில வந்து தஞ்சையை சுத்தி இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து இந்த தஞ்சை கோயில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இங்க போறவா எல்லாரும் கண்டிப்பா தஞ்சையை போயிட்டு தஞ்சை மாமணி கோயில் போகணும். இப்போ ஒன்னே ஒன்று தான் நம்ம வந்து அங்க இருக்கிற என்னென்ன விசேஷங்கள் அதையும் பார்த்துடலாம். ஒரே
இப்போ அனந்தேன காலத்துல வந்து வெறும் நம்ம நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல இருக்கிற ஆழ்வார்கள்
ஆமா, ஆழ்வார்கள் வாசிக்கக்கூடாது, வாசிக்கக்கூடாது.
அருளிய பாசுரங்களை மட்டும்தான் சேவிக்க மாட்டா. அது கூட வந்து திருப்பாவை சேவிக்கலாம்
ஆமா ஆமா ஆமா, அது சொல்லு கரெக்ட். நான் சொல்ல திவ்ய பிரபந்தம் மெயினா சேவிக்க கூடாது.
இல்லையா? சோ மத்த பிரபந்தங்களை நம்ம சேவிக்க முடியும்.
Correct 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 correct. இல்ல சில இடத்துல திருப்பாவை கூட சேவிக்க முடியாதுங்கிற ஒவ்வொரு விதமா சொல்றாரு.
ஓ.
ஒவ்வொரு நான் ஒரு இடத்துல கத்துட்டேன். அந்த சமயத்துல அவ சொன்ன அனத்தியன காலம் போது கிளாஸ் கிடையாது. அதாவது வேதம் பிரபந்தம் இல்லாம மீதி விஷயம் எல்லாம் கத்துக்கிற டைம் ஆகுது, அதனால இதெல்லாம் வாசிக்க கூடாது அப்படின்னு அனத்தியன காலம்ங்கிற அந்த சமயத்துல இங்க வந்து இவர் வந்து அது பண்ணலாம், இது மாத்திரம் தேசிக பிரபந்தம் மாத்திரம் நாம பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இவர். அது ஒண்ணு. தஞ்சை மாமணி கோயில்ல இங்க விழாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க மெயினா முப்பெரும் திருவிழா அப்படிம்பா. பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த 3 மாசத்துலயும் இந்த 3 பெருமாளுக்கும் பிரம்மோற்சவம் நடைபெறுமா. பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த 3 மாசத்துலயும். இன்னொன்று அதே போல வைகாசி மாசத்துல 18 கருட சேவை திருவிழா வந்து ரொம்ப மிகச் சிறப்பான முறையில் நடக்குமா. இந்த 18 திருக்கோயிலோட இறைவன் கருட வாகனத்துல இந்த ஸ்தலத்துல எழுந்து அருள் பாலிப்பாளாம். அப்ப இது ரெண்டும் தான் வந்து ரொம்ப பிரபலமான விழா. அதனால யார் யாரெல்லாம் தஞ்சை சைடு போறாலோ கண்டிப்பா இந்த பெருமாள் கோயில் போயிட்டு இந்த பெருமாளோட அருளுக்கு பாத்திரமாகும்படி வேண்டிட்டு அமைகிறேன்.